நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் எவ்வளோ அப்படிங்கிற தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஆசிரியர்கள் தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்கிறாங்க. இன்னொரு தேர்வாக இருக்கா இல்லையா, அல்லது சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு பணி நியமனம் வழங்குறாங்களா, ரெண்டாயிரத்தி பத்தில் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அவங்கள சொன்னேன். அல்லது பகுதி நேர ஆசிரியர் பணி இப்படி முப்பத்தி ஒன்றாந்தேதி நிறைய கோரிக்கை, TET இருந்து விலக்கு, எய்டட் ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு இப்படி நிறைய கோரிக்கை இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது பொறுத்து இருந்து பார்த்தா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் பேர் எழுதுனதில் ரெண்டரை லட்சம் பேர் எழுதலை, இருபதாயிரத்துக்கு குறைவான ஆசிரியர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இருபதாயிரத்துக்கு ஒன்றா எப்படி பத்தொம்போதாயிரம் போட்டி போட்டிங்கிறது சாதாரண விஷயமா? இருபதா ஒரே போஸ்ட்டுன்னா ஒரே போஸ்ட்டுக்கு ஒரு ஐந்து பேர் போட்டி அப்படின்னா கூட என்னாச்சு, இருபதாயிரம் பேர் புதுசாக சேர்ந்துருக்காங்க. இது ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பெரும் போட்டியாக அமைய போகிறாங்களா என்னங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். சரிங்களா? இது எப்படி இருந்தாலும் சிலபஸ் என்ன அப்படிங்கிறது கெசட்டில் இருக்கிற மாதிரி அது சம்மந்தப்பட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்துடுறது நல்லது. சரிங்களா? மூணு பிப்ரவரி மூணு முதல் பதினான்காம் தேதி வரை கணினி வழியில் நடத்தப்பட்டது இது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.